ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபமே ஜெயம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் கூட நம் பள்ளி கூடம் செல்லும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக ஜெபிக்க போகின்றோம். சிறு பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, பெரிய பிள்ளைகள் போகிறாங்க. ஆனால் கடந்த நாட்களில் கூட இரண்டு சம்பவங்கள் என்னுடைய இருதயத்தை வெகுவாக பாதித்தது. ஒரு சம்பவம், ஒரு பள்ளி ஸ்கூலுக்குள்ள பிள்ளைகள் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்குள்ள ஒரு தெருநாய் போய் அநேக பிள்ளைகளை கடிக்கின்றன. இன்னொரு சம்பவம், ஆட்டோவில் ஒரு பள்ளி செல்லும் பிள்ளைகள் போய் கொண்டு இருக்காங்க. ஆட்டோ தலைகீழ கவிழ்ந்து ஒரு சிறு பிள்ளை மரித்து போகின்றன. அப்ப சிறு பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிப்பது நம்ம மேல் உள்ள கட்டாயமான காரியமாக இருக்கிறது. இந்த நாளில் கர்த்தர் உணர்த்துகின்ற காரியத்தின்படி நாம் ஜெபிக்க போகின்றோம். கண்களை மூடி ஜெபிப்போம். ஏசப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என் மேல ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்கப்பா. சிறு பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்க ஆண்டவர்.
ஜெப ஆவி ஊற்றுமையா,
சிறு பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக
ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே,
ஜெபிப்பது எங்க மேல உள்ள கடமை ஆண்டவர்.
ஜெப ஆவி ஊற்றுமையா,
எங்க பிள்ளைகளுக்காக ஜெபிப்பது போல ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே.
ஜெபாவி ஏசப்பா, எங்க ஜெபாவியை ஊற்றிடுங்கப்பா.
ஸ்தோத்திர பலி விண்ணப்ப ஜெபம், ஸ்தோத்திர பலி விண்ணப்ப ஜெபம், எந்நேரமும் ஏறெடுக்கணும், எந்நேரமும் நான் ஏறெடுக்கணும்.
இந்த விண்ணப்பத்தை உங்க பாதத்திற்கு கொண்டு வருகிறோம். இந்த விண்ணப்பத்தை உங்க பாதத்திற்கு கொண்டு வருகிறோம் அப்பா. என் நேரமும் ஏறெடுக்கணும் அப்பா. எங்க மேல ஒரு ஜபாவி ஊற்றப்படட்டும் ஆண்டவரே.
ஜெபாவி ஊற்றுங்கப்பா,
நீங்க ஊற்றுங்கப்பா, நீங்க ஊற்றுங்க ஆண்டவரே.
ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே.
ஜெபிக்கணும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு வாகனத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ சிறு பிள்ளைகள் பைக்கில் பெற்றோர்கள் கூட போற சிறு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆட்டோல போற சிறு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஸ்கூல் வேன்ல போற சிறு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. பள்ளி பேருந்துகள்ல செல்லுகிற சிறு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. எத்தனையோ சைடு ட்ரெயின்ல போறாங்க, மற்ற பையன் சைக்கிள்ல போறாங்க, நடந்து போறாங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. உங்க இரத்த கோட்டைகளை வைத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உங்க இரத்த கோட்டைகளை வைத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. ஒரு பெற்றோர்கள் கொடுக்க முடியாத பாதுகாப்பு, ஒரு வேன் டிரைவர்கள் கொடுக்க முடியாத பாதுகாப்பு, ஒரு பேருந்து ஓட்டுநர் கொடுக்க முடியாத பாதுகாப்பு, ஒரு ஆட்டோ டிரைவர் கொடுக்க முடியாத பாதுகாப்பு என் தேவனாகிய கர்த்தர் உம்மால் கொடுக்க முடியும் ஆண்டவரே. பள்ளியில் நடந்து சென்றாலோ, ரோட்டில் நடந்து சென்றாலோ, வாகனத்தில் அமர்ந்து சென்றாலோ, எல்லா இடத்திலும் கர்த்தருடைய பாதுகாப்பு ஒவ்வொரு பிள்ளைகள் மீது தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. உங்க இரத்த கோட்டைகளை வைத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்வீராக. உங்க இரத்த கோட்டைகளை வைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. பாதம் கல்லிலே இடராதபடி உமது தூதர்களை கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சுமந்து செல்வதற்காக நன்றி. நீர் சுமந்து செல்வதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் சுமந்து செல்வதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் சுமந்து செல்வதற்காக நாங்கள் நன்றி. பள்ளி பிள்ளைகளின் மீது, வாகனத்தில் செல்கிற எல்லா பிள்ளைகளின் மீது பாதுகாப்பு உண்டாகி விட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் பாதுகாப்பை கொடுத்து விட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
இந்த கோட்டைக்குள்ளே நாங்கள் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது,
எங்க பிள்ளைகள் நுழைந்துட்டாங்கப்பா. எங்க பிள்ளைகள் நுழைந்துட்டாங்கப்பா. எங்க பிள்ளைகள் நுழைந்துட்டாங்கப்பா.
எந்த தீங்கும் தீண்டாது.
ஒரு தீங்கும் தீண்டக்கூடாது, ஒரு தீண்டும் தீங்கக்கூடாது.
இந்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது,
நுழைஞ்சிட்டோம்ப்பா, எதுவும் அணுகக்கூடாது டேடி.
எந்த தீங்கும் தீண்டாது.
நேசரின் ரத்தம், உங்க ரத்தம்,
நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான்.
உங்க ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது. சாத்தான் நெருங்க கூடாதுப்பா,
நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான்.
நெருங்க கூடாதுப்பா. சாத்தான், சாத்தான் நெருங்க கூடாது ஆண்டவரே.
பாசமாய் சிலுவை பலியானார், பாவத்தை வென்று விட்டார்.
சிலுவையில் பலியானி பாவத்தை ஏசப்பா,
பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார்.
பாவத்தை வென்று விட்டார். அப்பா நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுக்கு எதிராக சத்துரு போட்டு வைத்திருக்க திட்டம், உயிரை எடுக்க வேண்டும் என்ற திட்டம் எல்லாம் எல்லா ஸ்கூலிலே ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும். எல்லா ஸ்கூல் மேலேயும் உங்க ரத்தத்தை பூசிக்கிறோம் ஆண்டவர். எல்லா ஸ்கூல் மேலேயும் வாகனத்தில் செல்ற பிள்ளைகள் மீது பாதுகாப்பு உண்டாகிவிட்டதற்காக நன்றிப்பா. எந்த விலங்குகளின் நிமித்தம், உயிரினங்களின் நிமித்தம் எந்த ஒரு பாதிப்பும் உண்டாகக்கூடாதுப்பா. எந்த ஒரு நாய் ஸ்கூல்ல வந்து கடித்து விட்டு பிள்ளைகளை என்ற காரியங்கள் கேள்விப்படக்கூடாது ஆண்டவரே. மாடுகள் முட்டி விட்டது என்ற காரியங்கள் கேள்விப்படக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, அதுபோல ஆண்டவர் எந்த ஒரு விலங்குகளின் நிமித்தம் எந்த ஒரு பாம்போ தேளோ விஷப்பூச்சிகளோ ஸ்கூல் பிள்ளைகளை கடிச்சிட்டு என்ற கேள்விகளை நாங்கள் கேள்விப்படவே கூடாது ஆண்டவரே. எல்லா பிள்ளைகள் மீது உங்க பாதுகாப்பு உண்டாகட்டும். உயிரினங்களின் ஆவிகளின் நிமித்தம் எந்த ஒரு சிறு பிள்ளைகளை பெரிய பிள்ளைகள் மீது சேதம் உண்டாகக்கூடாது ஆண்டவரே, சேதம் உண்டாகக்கூடாது ஆண்டவரே. பள்ளி செல்லும் பிள்ளைகள் மீது உங்க பாதுகாப்பு உண்டாகிவிட்டதற்காக நன்றி, பாதுகாப்பு உண்டாகிவிட்டதற்காக நன்றி. வாகனத்தில் செல்ற மீது உங்க பாதுகாப்பு உண்டாகிவிட்டதற்காக நன்றி அப்பா. விலங்குகளின் நிமித்தம் உங்க பாதுகாப்பு உண்டாகிவிட்டதற்காக நன்றி. சத்துருவானவன் எந்த பிள்ளைகளையும் தொடாதபடி தொடராதபடி நீங்க பாதுகாத்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர்.
எல்லா பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக இன்னொரு விஷயமாக ஜெபிக்கிறோம். விலங்குகளின் ஆவிகளின் நிமித்தம், விலங்குகளின் நிமித்தம் வாகனத்தில் செல்லும் பொழுது எந்த ஒரு விலங்குகளோ நாயோ கழுதையோ மாடுகளோ குறுக்க வந்து எந்த ஒரு உயிர் சேதங்களை ஏற்படுத்தி விடக்கூடாது. ஆசீர்வதிங்க. ஜெபத்தை கேட்டு ஜெயத்தை கொடுத்தாக்கா நன்றி. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.